Hi friends, welcome to Jaya's Garden. மாடி தோட்டம் வந்தால் எல்லா பக்கமும் ஒரு சுற்றி சுற்றி பார்த்துடணும்ல. அப்படியே நம்ம வீட்டு சீத்தா பழத்தை அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒரு கிளையில் எத்தனை காய்கள் பாருங்கள். ஆனால் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. காயெல்லாம் நிறைய தாங்க காய்க்கிறாங்க. இங்கே பாருங்க, நாலு காய் தெரியுதா? நாலு காய் கிடக்காங்க. ஆனால் இவங்க நமக்கு கிடைப்பாங்களான்னு தெரியல. வளர்ந்து நம்ம இன்றைக்கி தானே பார்த்துருக்கோம், சரி நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்க, மறுநாள் பறிச்சிருவாங்க. இல்லை அதுக்கு முந்தின நாள் பறிச்சோன்னா அது பழுக்கவே பழுக்காமல் போயிடும். ஏங்க சொல்கிறீங்க? இந்த அணி தொல்லை அணில் தொல்லை இருக்குது பாருங்களேன். எதையுமே நம்மளை ஹாப்பியாக சந்தோஷமாக சாப்பிட விட மாட்டேங்குது. அவங்க கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நமக்கு கொஞ்சம் வைக்கலாம்ல. அவ்வளோ பெரிய மரம் பத்து வருஷமாக வளர்த்து வச்சுருக்கேன். எனக்கு பழம்லாம் கைவிட்டு என்ற மாதிரி தாங்க நான் சாப்பிட்ருக்கேன். அவங்க தாங்க அவ்வளோ சாப்பிட்றாங்க. உங்களுக்கும் அந்த அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.